நம்ம வாழ்க்கையில நாம நிறைய அவமானங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா நாம எதிர்பார்த்து போன இடத்துல ஏதோ ஒரு அவமானம் நமக்காக எதிர்பாராத விதமா காத்துக்கிட்டு இருக்கோம். மத்தவங்க நம்மள அவமானப்படுத்தும் போது நாம கூனி குறுகி ச்சே நாம இவ்வளோதானா அப்படின்லாம் நம்ம யோசிக்க கூடாதுங்க. மத்தவங்க நம்மள அவமானப்படுத்தும் போது அதை நாம எப்படி எதிர்த்து போராடுறது அப்படிங்கிறது தான் முக்கியம். இதோ ஒரு கதை மூலியமா இதை நாம தெரிஞ்சுக்கலாம். அவமானம் அப்படிங்கிறது எப்போதுமே ஒரு விதமான மூலதனம் தாங்க. ஒரு மன்னரினுடைய அரசவைக்கு ஒருத்தர் தான் ஆரம்பிக்கக்கூடிய காலேஜுக்கு நிதி கேட்டு போறாரு. உடனே அந்த மன்னர், ஓ நிதி தானே இந்தா அப்படின்னு சொல்லி தன்னோட காலில் இருந்த ஷூவை வந்தவர் மேல வீசி எறிஞ்சாரு அந்த மன்னர். எதிர்பாராத இந்த நிகழ்வுனால நிலை குலைஞ்சு போனாலும் கூட ஒரு பக்கம் அவமானம் மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்துச்சு அந்த மனுஷனுக்கு. இருந்தாலும் ஒரு நல்ல விஷயத்துக்காகத்தானே அவமானப்படுறோம் அப்படின்னு தன்னைத்தானே தேத்திக்கிட்டு மன்னருக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. மன்னருக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா நாம இவனை அவமானப்படுத்துறதுக்காக ஷூவை வீசுறோம், இவன் என்னன்னா நமக்கு நன்றி சொல்லிட்டு போறானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. ஒருத்தர் இன்னொருத்தரை எப்படி அவமானப்படுத்த முயன்றாலும் அந்த இன்னொருத்தர் தன்னுடைய நோக்கத்துல உறுதியா இருந்தா என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம தம்மேல நம்பிக்கை இல்லாதவங்க தான் அதை அவமானமா உணர்ந்து எமோஷன் ஆவாங்க. இப்போ மன்னரினுடைய அரசவைக்கு வெளியில ஒரே சத்தம். அமைச்சரை அழைத்த மன்னர், அப்பா அங்க என்னப்பா ஒரே சத்தம் அப்படின்னு கேக்குறாரு. உடனே அமைச்சர் சொல்றாரு, நீங்க எரிந்த ஷூவை ஏலம் போடுறான் மன்னா, இங்க வந்தவன் கல்லூரி கட்ட மன்னர் தந்த ஷூ அப்படின்னு சொல்லியே சத்தம் போடுறாரு அப்படின்னு சொன்னாரு அமைச்சர். உடனே மன்னர் ஆச்சரியத்தோட, அப்படியா, எவ்வளவு போகுது அந்த ஷூ அப்படின்னு கேக்குறாரு. உடனே அமைச்சர், ஹம் படு கேவலமா பத்து நாணயத்துக்கு மேல கூட ஏலம் போகல அப்படின்னு சொல்றாரு. ஐயோ, என்ன விலையானாலும் அதை ஏலம் எடுத்துரு, இல்லாட்டி என் மான மரியாதையே போயிடும் அப்படின்னு மன்னர் சொல்ல, அமைச்சரும் ஐம்பது லட்சம் கொடுத்து அந்த ஷூவை ஏலம் எடுத்துக்கிட்டு வராரு. நிதி கேட்டு வந்தவர் மறுபடியும் மன்னர்கிட்ட வராரு. வந்துட்டு, மன்னா, நீங்க போட்ட ஷூ பாதி கட்டடம் கட்டுறதுக்கு தேவையான பணத்தை எனக்கு வாங்கி கொடுத்துடுச்சு, அடுத்த ஷூவை எப்போ போடுவீங்க அப்படின்னு கேட்டாரு. பாருங்க, மன்னர் வந்தவருடைய சாமர்த்தியத்தையும் சகிப்புத்தன்மையையும் எண்ணி அந்த கல்லூரியை தானே கட்டி கொடுத்தாருன்னா பார்த்துக்கோங்க. அதுதான் இப்போ இருக்கக்கூடிய காசி பனாரஸ் பல்கலைக்கழகம்.
அவமானம் அப்படிங்கிறத யார் ஒருவர் அவமானம்னு உணர்றாங்களோ அவங்க ஒரு நாளும் எதையுமே ஜெயிக்க முடியாதுங்க. எப்போதும் தன்னுடைய நோக்கம் நிறைவேறுவதுதான் முக்கியம், மான அவமானங்கள் அல்ல. நாம செய்யறது நல்லதா இருக்கணும். ஒவ்வொரு அவமானமும் வெற்றிக்கான படிக்கட்டுகள் அப்படின்னு நாம நினைச்சுக்கலாம். எந்த ஒரு வளர்ச்சியையும் நீண்ட நாட்கள் யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாதுங்க. அதனால உங்க வாழ்க்கையில எந்த ஒரு அவமானம் வந்தாலும் கூட தயவு செய்து அதை அவமானம்னு நினைச்சுக்கிட்டு நீங்க கூனி குறுகி ஒரு இடத்துல இதுக்கு மேல நம்மளால முன்னேற முடியாதுன்னு நினைச்சு இருந்துராதீங்க. அந்த அவமானங்களை படிக்கட்டுகளா மாத்துங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகவும் அற்புதமான பிரகாசமான ஒளியை தரக்கூடியதாக இருக்கும்.